Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு மாசி மாதத்துக்குரிய பலாபலன்கள். முதலில் மாசி மாதத்துக்குரிய கிரக அடைவுகளை பார்க்கலாம். ஸோ அதன்படி நிலக்காரகன் சகோதரருக்கு காரக கிரகமான செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறது. மிதுனத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ர நிவர்த்தி எப்போ? மாசி மாதம் பனிரெண்டாம் தேதி, அதாவது இருபத்தி நான்கு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று. அதே போல ஞானக்காரகனான கேது பகவான் கன்னிமனையிலும் போகக்காரகனான ராகு பகவான் மீனத்தில் இந்த மாதம் வீட்டிருக்க போறாங்க. குழந்தை காரகன் தன காரகனான குரு பகவான் ரிஷபமனையில் வீட்டிருக்க, அரசு அதிகாரம் தந்தைக்கு காரக கிரகமான சூரிய பகவான் கும்பமனையில் இந்த மாதம் வீட்டிலிருந்து பலன்களை கொடுக்க போகிறார். தொழில்காரகன் கர்மகாரகன் ஆயுள் காரகனான சனி பகவான் கும்பமனையில ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்று வலிமையாக அமர்ந்து பலனை கொடுக்க போகிறது. சொகுசுக்கு காரகன் களத்திர காரக கிரகமான சுக்கிரன் உச்ச பலத்தோட வலிமையாக மீனமனையில் அமர்ந்திருக்கு. ஆனால் இந்த மாதம் பதினெட்டாம் தேதி மாசி பதினெட்டு ரெண்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சுக்கிர பகவான் வக்ர நிலைக்கு செல்கிறார். புதன் பகவான் புத்திசாலித்தனமிக்க அந்த புதன் பகவானானது கும்பமனையிலிருந்து மீனமனைக்கு பெயர்ச்சியாகிறது இந்த மாசி மாதம் பதினைந்தாம் தேதி. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த மாசி மாதம் தன்னுடைய அதாவது தொழில், வேலை, வியாபாரம் சார்ந்த விஷயங்கள், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய அமைப்புகள், குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள், திருமண பாக்கியம் அமையுமா, பொருளாதாரத்தில் ஏதாவது அதாவது கடன் விஷயம், எதிர்ப்பு விஷயங்கள் இருக்குது, வெளிநாட்டு யோகம் உண்டா, இதே மாதிரி இந்த மாதிரியான பலன்களை டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது பத்தாம் இடத்தை பார்க்கணும். அந்த பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறதும், இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய அந்த சனி பகவான் பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்ப்பதும், உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானும் லாபஸ்தானத்தை பார்ப்பதும், லாபஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் அந்த லாபஸ்தானத்தை பார்த்து வலுப்படுத்துவதும் இந்த மாதம் தொழிலில் நல்ல லாபத்தை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். நீங்கள் எந்த தொழிலில் இருக்கிறீங்களோ அந்த தொழிலின் மூலமாக உயர்வையும் லாபத்தையும் தனம் சார்ந்த விஷயத்தில் பெருக்கக்கூடிய திட்டங்களை வகுப்பதற்குண்டான ஒரு அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லுவேன். அதுவும் அரசு சம்பந்தப்பட்ட அரசு காரியங்கள், அரசு வேலையில் இருக்கக்கூடிய அத்துணை துலாம் ராசி என்பவர்களுக்கும் இந்த மாதம் நல்ல மாதம் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா அரசு சார்ந்த விஷயத்தில் நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றங்கள் நிச்சயமாக கிடைக்கும். ஒரு சிலருக்கு ஒரு ரெண்டு மூன்று மாதங்களாகவே ஒரு ப்ரொமோஷன் தடைபட்டு கொண்டிருக்கு அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லுவேன். இந்த ராஜ யோகாதிபதியும் லாபாதிபதியும் பாக்யாதிபதியும் இணைவு பெற்று அஞ்சாம் இடத்திலிருந்து பதினோராம் இடத்தை பார்க்குறாங்க. அப்போ யோகத்தை தரக்கூடிய சனி பகவானும் புதன் பகவானும் இணைந்து லாபத்தை தரக்கூடிய சூரியனோட இணைந்து, அது எங்க அஞ்சாம் இடத்துல உட்கார்ந்துருக்கு, பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சம ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு. அப்போ கடவுளினுடைய அனுகிரகம் உண்டு, குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் உண்டு அப்படின்னு சொல்லுவேன். ஸோ ஐந்து பதினொன்று கனெக்ட் ஆகினாலே இயற்கையாகி அந்த இறைவன் கொடுத்த அனுகிரகத்தின் வாயிலாக நல்லது நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னு நான் சொல்லிக்குவேன். அதே சமயத்தில் சுகஸ்தானம் வலுப்பெறக்கூடிய சுகம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு நாட்டத்தை ஏற்படுத்தும். ஒரு லக்ஸரியான ஒரு தன்மையை அமைத்து கொள்ளணும், ஒரு நல்ல வீடு கட்டணும், அல்லது ஒரு வீட்டை வாங்கணும், அல்லது ஒரு வீ இடத்தையாவது வாங்கி போடணும் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் இருக்கும். அதற்கான முயற்சியில் நீங்கள் இறங்குனீங்கன்னா நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லுவேன். கடன் கிடைக்குமான்னா கடனும் கிடைக்கும், வங்கியில் அப்ளை பண்ண கடன் கிடைக்கும், பொருளாதாரம் நிச்சயமாக உண்டு, கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். ஆனால் கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போயிடக்கூடாது. ஏன்னா ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் எட்டில் போய் உட்கார்ந்துருக்கார். ஆறு எட்டு கனெக்ட் ஆகுது. அப்போ கடன் உண்டு, நோய் உண்டு, எதிர்ப்பு உண்டு, பகை உண்டு, வில்லங்கம் உண்டு. எல்லாத்தையும் பார்ப்பீங்க, எல்லாத்தையும் பார்த்து வாங்கணும். இடத்தை வாங்கினாலும் சரி, எங்கே வாங்கினாலும் வில்லங்கம் இருக்கா அப்படிங்கிறத ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்த்து வாங்கணுங்கிறத ஞாபகத்தில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். என குரு பகவான் எட்டாம் இடத்திலிருந்து ஆறாம் அதிபதியாக எட்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு நான்காம் இடத்தை பார்க்கிறார். ஒரு வில்லங்கத்தை கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கார். ஆனா வாங்குவதற்கு ஆசை இருக்கும், வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குன்னா இருக்கிறது அப்படின்னு சொல்லுவேன். தாயினுடைய ஹெல்த் சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனித்து எடுத்துக்கொள்வதும், தாயை நன்றாக பார்த்து கொள்வதும் இந்த மாசி மாதம் உங்களுக்கு நல்லது அப்படிங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். சரி, தனம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பு பெறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாம் அதிபதி தனத்தை கொடுக்கக்கூடிய ரெண்டாம் இடம் அதிபதி பாக்யஸ்தானத்தில் இருப்பதும், அந்த பாக்யாதிபதி அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கிறதும், குரு அதாவது தன காரகனான குரு பகவான் ரெண்டாம் இடத்தை பார்க்கறதும் பொருளாதாரத்தில் எந்த பிரச்சனை இல்லை என்பதை குறி காமிக்குது. அதாவது பணமே இல்லைன்னா கூட வாரத்தினுடைய இறுதி நாட்கள்ல ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு பணத்தை வந்து சேர்ந்துரும். அப்போ பொருளாதாரத்தில் நீங்கள் பயப்பட வேண்டியது இல்லை. ஆனால் பணத்தை உபயோகிக்கக்கூடிய விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையோடு இருக்கணும் என்பதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன் இதை சொல்றேன்னா, உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆறுல போய் உட்கார்ந்துருக்காரு. அது ராகுவோடு இருக்கு. பிரம்மாண்டமான செலவு செய்வது, பிரம்மாண்டமான ஆசையை வளர்த்தி கொள்வது, தனக்கு அதாவது என்ன சொல்றது, எதையும் நிதை நிதானம் இல்லாமல் யோசிக்காமல் எதையாவது ஒன்று செஞ்சு விட்டு அதுக்கப்புறம் ஒரு வருத்தப்படுவது. ஸோ அந்த மாதிரியான விஷயத்துக்கு போக வேண்டாம். பண விஷயத்தில் ஏதாவது செய்யணும் அப்படின்னாலே கொஞ்சம் ஒரு இக்கு வச்சு ஒரு கோலம் போட்டு இது சரியா தவறா செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு ஒரு ரிசர்ச் எடுத்துக்கிட்டு ஒரு டிஸ்கஸ் பண்ணிட்டு, அது குடும்ப நண்பர்களோட அல்லது உங்கள் மனைவியோட கணவனோட ஒரு குடும்ப உறுப்பினர்களோட டிஸ்கஸ் பண்ணி ஒரு புதிய காரியத்தில் ஈடுபடுவது நல்லதுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மூன்றாம் அதிபதி எட்டுல போய் மறைஞ்சிருக்கார். அப்ப பணத்துக்காக யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போட்டீங்கன்னா சிக்கிக்குவீங்கன்னு அர்த்தம். அவங்களுக்காக நீங்க கடன் கட்ட வேண்டியது இருக்கும். அப்போ ஜாமீன் கையெழுத்து அப்படிங்கிறது யாருக்கும் ஷூரிட்டி தருவது என்பதை அறவே தவிர்க்கப்பட வேண்டும் இந்த துலாம் ராசி அன்பர்கள் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் அந்த தூர பிரயாணங்கள் போக வேண்டியிருக்கும், கொஞ்சம் டென்ஷனை கொடுக்கும், கொஞ்சம் அலைச்சல் கொடுக்கும், ப்ரெஷரை கொடுக்கும், டென்ஷனை கொடுக்கும், இது எல்லாத்தையும் கொடுக்கும். பட் அதனால் ஆதாயம் அனுகூலம் உண்டு. இந்த ஆறு எட்டு பார்த்தீங்கன்னா பரிவர்த்தனை பெற்றிருக்கு. ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்திலும் எட்டாம் அதிபதி ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்கு. அப்ப என்ன நடக்குது? ஆறு எட்டுனாலே ஒரு வலியை கொடுக்கக்கூடிய இடம் அப்படின்னு நம்ம சொல்லுவேன். வலியை கொடுத்தாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை, எட்டாம் இடம் என்பது என்ன, திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடமும் அந்த எட்டாம் இடம் என்பதையும் நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ எதெல்லாம் வலியை கொடுத்து கொண்டிருந்ததோ, எதெல்லாம் தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்ததோ, அதன் மூலியமாக எதையாவது ஒன்று உங்களுக்கு நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். என்ன நல்லது நடக்க போகுது? வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும், வெளிநாட்டின் மூலமாக பணவரவு கிடைக்கும், வெளிநாட்டு வேலை திடீர்னு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை, திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் கொடுக்கும். விசா அப்ளை பண்ணி காத்துட்டு இருப்பீங்க, திடீர்னு ஒரு விசா கொடுத்துரும். திடீர் ஒரே வாரத்தில் ஒரே மாதத்தில் நீங்கள் வெளிநாட்டுக்கு போகணும், வேற என்வாயர்மெண்ட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படியே மாறக்கூடிய காட்சிகளும் இந்த மாதம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம்.
அதே சமயத்தில் வழக்குகள் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப நாளாக ஒரு பிரச்சனை கொடுத்து கொண்டிருந்த வழக்குகள் கூட முடிவுக்கு வந்து வெற்றி பெற்று அதனால் மனதில் ஒரு சந்தோஷத்தையும் ஒரு குடும்பத்தில் ஒரு ஒரு சந்தோஷத்தை அடையக்கூடிய தன்மையும் இருக்கிறது. அல்லது ஒரு பணத்தை எங்கேயாவது கொடுத்து வச்சு ஒரு ஆறு மாதம் ஆச்சு, எட்டு மாதம் ஆச்சு, பத்து மாதம் ஆச்சு, வரவே மாட்டேங்கிறது, இழுத்தடித்து கொண்டிருந்த பணம் திடீர்னு உங்கள் கைக்கு வந்து அதன் மூலமாக உங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்கக்கூடிய தன்மையும் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் உண்டு அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அஞ்சு பதினொன்று கனெக்ட் ஆனாலே நல்ல விஷயங்கள் குலதெய்வத்தினுடைய அருளாசியோடு நடக்கப் போகிறது. குடும்பத்தில் நற்செய்தி கொடுக்க போகிறது. குடும்பத்தில் அதாவது ஒரு குழந்தை பிறப்புக்காக நெடுநாளாக ஒரு பாக்கியத்துக்காக ஏங்கி கொண்டிருந்த விஷயங்கள் திடீர்னு அது நடந்து அது சக்சஸ் ஆகி மனதில் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அதனாலேயே குடும்பத்தில் இதுவரைக்கும் இருந்த அத்தனை கருத்துக்கள், வேற்றுமைகள் அத்தனை மறைந்து போய் மன அழுத்தம் மறைந்து போய் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும் கொடுத்து விடும். அப்போ என்ன, ஒரு நல்ல வாழ போறீங்கன்னு அர்த்தம். மனதுக்கு பிடித்த சில நன்மைகள் நடக்க காத்து கொண்டிருக்கிறதுன்னு அர்த்தம். ஒரு நல்ல ஜாம் ஜாம் நல்லா இருக்கிற அப்படின்னு ஒரு ஒரு கஷ்டத்திலிருந்து விடுபடும் போது நம் மனசு ஒரு பூரிப்படையும் அல்லவா? ஸோ அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடப்பதற்கு இந்த துலாம் ராசி அன்பர்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டு தொழில்கள் அமையுமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமா உண்டு. ஏன்னா குரு வந்து எட்டுல உட்கார்ந்து பன்னெண்டாம் இடத்தை பார்த்து புனிதப்படுத்துகிறார். அப்போ எட்டு பனிரெண்டு ஒரு ஒரு நல்ல ஒரு சுபத்துவமாக ஒரு நல்ல நிலையில் இருக்கும்போது, இது கோச்சார ரீதியாக ஒரு நல்ல அமைப்பு இருக்கும்போது நீங்கள் இணைக்கக்கூடிய வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு, அதற்கான முயற்சிகள் பலிதமாகிறது. வெளிநாட்டு நண்பர்கள் கிடைப்பது, அல்லது இங்கே இருந்துட்டே வெளிநாட்டோட தொடர்பு ஏற்படுத்தி ஒரு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட துறையில வேலை பார்ப்பது, அதன் மூலமாக அனுகூலம் அடைவது. ஸோ இந்த மாதிரி வெளிநாட்டு தன்மைகளை கொடுத்து அந்நிய மதத்தினரோட இணைவு பெற கொடுத்து அதன் மூலமாக ஏதாவது ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த மாசி மாதம் அப்படின்னு சொல்லுவேன். அதே போல இந்த மாதம் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு மாசி மாதம் பதினான்கு இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மகா சிவராத்திரி இருக்கிறது. அதாவது சூரிய பகவான் அப்படின்னு நான் சொல்லுவேன். சிவன் சூரியன் உகந்தது. அது பதினோராம் இடத்தோட வலுப்பெற்று உங்களுக்கு இருக்கிறதுனால இந்த மகா சிவராத்திரி என்று அன்னைக்கு விரதம் இருந்து ஒரு நல்ல வழிபாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க ஆசைகள் நிறைவேறும். உங்க மனசுல என்ன ஆசைகள் இருக்கிறதோ, நெடு நாளாக ஒரு வீடு வாங்கணும், அல்லது ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், ஒரு பாக்கியத்துக்காக ஏங்கி கொண்டிருந்தவர்கள் ஒரு வெளிநாட்டுக்கு போகணும், இந்த மாதிரி உங்க மனதில் நினைத்த காரியங்கள் நடைபெறும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஒரு துல்லிய பலன், ஒரு லைஃப் ப்ரெடிக்ஷன் எடுத்துக்கணும்.
சொந்த தொழில் செய்யணுங்கிற ஆர்வம் இருக்குது, அதுக்கான கொடுப்பினை இருக்கா, எப்போ நான் சொந்த தொழிலை செய்யலாம், என்ன கோர்ஸ் படிக்கலாம், எப்போ திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ வீடு கட்டுவேன், இது போன்ற கேள்விகள். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்கின்ற விருப்பம் உடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டன் மற்றும் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.